சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என்கின்றோம், மொழியை தாய்மொழி என்கின்றோம். நதியும் கடலும் மலையும் நிலமும் பெண்ணின் வடிவாய் பார்க்கின்றோம், பெண்ணின் வடிவாய் பார்க்கின்றோம். நாட்டை தாய் நாடு என்கின்றோம், மொழியை தாய்மொழி என்கின்றோம். நதியும் கடலும் மலையும் நிலமும் பெண்ணின் வடிவாய் பார்க்கின்றோம், பெண்ணின் வடிவாய் பார்க்கின்றோம்.
நாட்டுப்புற கலைகள் டூ பாயிண்ட் ஓ தமிழக அரசின் தரமான சம்பவம். வாரத்தில் இரண்டு நாள் பயிற்சி. கலைத்துறையின் புது முயற்சி. வரவேற்கும் கிராமிய கலைஞர்கள்.
பள்ளி மூலிமா எங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வேறு இடம் வந்து.
வட தமிழ்நாட்டில் தெருக்கூத்து பிரபலம், வள்ளி கும்மி பிரபலம். மத்திய மண்டல மாவட்டங்களில் சாமியாட்டம், கரகாட்டம் பிரபலம். தென் மாவட்டங்களில் வில்லுப்பாட்டு, கரகாட்டம், கிராமிய பாட்டு பிரபலம். இப்படி இடத்துக்கு இடம் பிரபலமான பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளை சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஒரு காலத்தில் ஆடி மாதம் வந்தாலே தெருக்கூத்து நடைபெறாத வட மாவட்டங்களே இருக்காது. பிறந்த நாள் விழா என்றால் கிருஷ்ணர் பிறப்பு கூத்தும், ஒருவர் இறந்து விட்டால் கர்ணமோட்சம் நாடகமும் ஒவ்வொரு ஊரிலும் நடத்துவார்கள். அதுபோல திருவிழா நடைபெறும் நாட்களில் கொங்கு மண்டல மாவட்ட கிராமங்களில் வள்ளி கும்மி ஆட்டம் ஆடுவார்கள். இப்போது திருவிழா என்றால் அரைகுறை ஆடைகளுடன் மேடை நடனங்களும் இசை கச்சேரிகளுமே நடப்பதாக விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இப்படியான கால மாற்றத்தால் எங்கோ ஓர் இடத்தில் அரிதாக நடக்கும் நாட்டுப்புற கலைகளையே நம் இளம் தலைமுறையினர் வீடியோவில் தான் பார்க்கின்றனர். கால மாற்றத்தால் நாட்டுப்புற கலைஞர்கள் வேலையில்லாத காரணத்தால் துறை மாறி சென்று விட்டனர். இதற்கு பல காரணங்கள் பட்டியலிடப்பட்டால் அதில் முதன்மையான காரணமாக நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வழங்கப்படும் குறைந்த ஊதியம் இருக்கும். அதே நேரம் நாட்டுப்புற கலைகளை அடுத்த டிஜிட்டல் தலைமுறைக்கு கொண்டு செல்ல பயிற்சியாளர்கள் குறைவாகவே உள்ளனர். பரதநாட்டியத்திற்கு கல்லூரிகள், இசை பயிற்சி கூடங்கள் இருப்பது போல் நாட்டுப்புற கலைகளுக்கு முறையாக இல்லை. தெருக்கூத்து, நாடகம் உள்ளிட்ட நாட்டுப்புற கலைகளுக்கு ஒரு சிலர் மட்டுமே பயிற்சி பள்ளி வைத்து நடத்துகின்றனர். மற்றபடி தெருக்கூத்து கற்றுக்கொள்ள வேண்டும், கோல்கால் ஆட்டம் ஆட வேண்டும், புரவி ஆட்டம் ஆட வேண்டும், வள்ளி கும்மி ஆட வேண்டும் என ஆசைப்படுபவர்களுக்கு கற்றுத்தர பயிற்சி மையங்கள் இல்லை என்கிற குற்றச்சாட்டும் இருந்து வந்ததா. இது குறித்த கோரிக்கை கலை பண்பாட்டுத்துறைக்கு அமைச்சராக உள்ள செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. இதையடுத்து அரசு அதிகாரிகள் துறை சார்ந்த அறிஞர்களுடன் ஆலோசனை நடத்தினர். அதில் தமிழ்நாட்டில் உள்ள பதினேழு மாவட்டங்களின் இசை பள்ளிகள், ஐந்து இசை கல்லூரிகள், மூன்று மையங்களில் கிராமிய கலைகள் கற்றுத்தரலாம் என முடிவெடுக்கப்பட்டது. தொடர்ந்து இது குறித்த தகவல்கள் இசைக்கல்லூரி, இசை பள்ளிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வட தமிழ்நாட்டில் விழுப்புரம், Tiruvannamalai, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் தெருக்கூத்து கலை பிரபலம் என்பதால் தெருக்கூத்து, பெரிய மேளம், பம்மை, கிராமிய பாடல்கள் பாடுவது குறித்த பயிற்சிகள் அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தென் மாவட்டங்களில் வில்லுப்பாட்டு மற்றும் கரகாட்டத்திற்கும் கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மி, துடும்பாட்டம், காவடியாட்டம், ஜிக்கா ஆட்டம், கோல்கால் ஆட்டம், புரவி ஆட்டம் கற்றுக்கொள்ள பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. அதுபோல டெல்டா மாவட்டங்களில் புலியாட்டம், கரகாட்டம், சாமியாட்டம், தப்பாட்டம் கற்றுத்தருவதற்கான பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இதற்காக திறமையான நாட்டுப்புற கலைஞர்களை கலை பண்பாட்டுத் துறையினர் தேர்வு செய்து அவர்கள் மூலமாக பயிற்சியை தொடங்கியுள்ளனர். இந்த பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சியானது வாரத்தில் வெள்ளி, சனிக்கிழமை இரண்டு நாள் மட்டும் நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சியில் பதினேழு வயது நிரம்பிய யார் வேண்டுமென்றாலும் சேரலாம். அதிகபட்ச வயது வரம்பு ஏதும் இல்லை. கல்வி தகுதியை பொறுத்த மட்டில் பள்ளி படிப்பு குறைந்தபட்சம் எட்டாவது படித்திருந்தாலே சிறப்பு. படிக்கவில்லை என்றாலும் திறமைக்கு அங்கீகாரம் உண்டு. மேலும் பயிற்சி முடிவில் சான்றிதழ் உண்டு என்கின்றனர் பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி குறித்த விவரம் அறிந்தவர்கள்.
ஐயா, இது நாள் வரைக்கும் இந்த தெருக்கூத்துக்கு இது நாள் வரைக்கும் எந்த ஒரு எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த மாதிரி ஒரு ஆசிரியரை போட்டு கற்றுக் கொடுக்கணும்னு ஆசிரியராக என்னை போட்டிருக்காங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. அரசாங்கத்துக்கு மிக நன்றியை சொல்கிறேன்.
இது வந்து பெரிய மேளம்னு பேர், பெரிய மேளம் ஜமான்னு சொல்லுவாங்க. தோலால் உருவாக்கப்பட்டது இது. இது அந்த காலத்துடைய பாரம்பரிய மோளம். இப்போ வந்து எல்லாமே பைப்பர் போட்டு அடிக்கிறாங்க. இது வந்து இப்போ அந்த காலத்து மோளன்றதால நாங்கள் வந்து இது கவர்மெண்ட்டு மூலிமா, இசைப்பள்ளி மூலிமா எங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வேறு இடம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து வேறு இடம் இது இல்லை. இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்தி இந்த தோல் கருவி போட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கப்படுத்தி கவர்மெண்ட்டு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு ஐயா. இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்
கவுனர் ராய்.
வணக்கம். என் பேர் எம் சிவகுமார், சின்ன கள்ளப்பாடி. இது வந்து சாவுக்கு மட்டும் அடிக்கிற மோளம் கிடையாது. இது எல்லாத்துக்குமே சாவுக்கு, கல்யாணத்துக்கு, கோயில் திருவிழா எல்லாத்துக்கும், காது குத்து எல்லாத்துக்குமே வாசிக்கிற மோளம் இது. முதல்ல முதல்ல வந்து கல்யாணத்துக்கு வாசிப்போம். ரெண்டாவது கோயில் திருவிழாவுக்கு வாசிப்போம். அப்புறம் கோயில் கும்பாபிஷேகம், காது குத்து எல்லாத்துக்குமே வாசிப்போம்.
ஐயா, எல்லாத்துக்கும் ஒரு அடி இருந்தாலும் சாவுக்குன்னு ஒரு அடிக்குது, அதை நீங்கள் மறந்துட்டீங்களே.
எவ்வளோ பேர் வந்து இந்த இசையை வந்து அடிக்க முடியாமல், ப்ராப்பராக கற்றுக்க முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ தமிழக அரசும் கலை பண்பாட்டுத்துறையும் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ Tiruvannamalai மாவட்டத்தில் வந்து பெரிய மேளத்தில் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அண்ணன் வந்து ரொம்ப சீனியர் மாஸ்டர், எங்களுக்கு நல்லா சூப்பராக கைட் பண்ணுறாரு. எங்களுக்கு ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறாரு. எல்லா விஷயம் பீட் பண்ணார். இன்றைக்கி கூட ரெண்டு மூணு பீட் சொல்லிக் கொடுத்தாரு. தமிழக அரசுக்கும் கலை பண்பாட்டுத்துறைக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஸோ எங்கள் இசைக்கலைஞர்கள் அனைத்து சார்பாகவும் இந்த நேரத்தில் வந்து தமிழக அரசுக்கும் கலை பண்பாட்டுத்துறைக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் சியாமகிருஷ்ணன், Tiruvannamalai மாவட்ட அரசு இசைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர். தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறையின் கீழே இந்த மாவட்ட அரசு இசைப்பள்ளி வருது. மிகச்சிறப்பான விஷயம் இன்றைக்கி என்ன அப்படின்னா, நாட்டுப்புற கலைகளுக்கும் முக்கியத்துவம் தரணும்னு சொல்லி தமிழக அரசின் முன்னெடுப்பின் காரணமாக பல ஆண்டு காலம் நாட்டுப்புற கலைஞர்களோட கோரிக்கையை நிறைவேற்றம் பண்ணும், அவங்களோட ஆசை நிறைவேற்றம் பண்ணும்.
தமிழக அரசின் சீரிய முன்னெடுப்பின் காரணமாக Tiruvannamalai அரசு இசைப்பள்ளி வளாகத்திலே இன்று இந்த பகுதி நேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையம் துவங்கப்பட்டுள்ளது. இது பல ஆண்டு கால கோரிக்கை, கனவு என்றே சொல்லலாம். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக இசைப்பள்ளியின் இந்த வளாகத்திலே இந்த சீரிய சிறப்பான பயிற்சி இன்று தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இந்த நாட்டுப்புற கலைப்பயிற்சி அளிக்கப்படுகின்றது. அதாவது ஒரு அழியும் நிலையில் இந்த இருக்கின்ற இந்த தொன்மை கலைகளை, நாட்டுப்புற கலைகளை மீட்டெடுக்கும் விதமாக தமிழக அரசு கொண்டு வந்துள்ள இந்த பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்கிறது உண்மையிலேயே நமது நாட்டுப்புற கலைஞர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இதிலிருந்து என்ன அப்படின்னா, கலைஞர்கள் ஒன்றுக்கு ஒன்று கருத்து பரிமாற்றம் செய்து கொள்ளவும், அந்த கலை நுணுக்கங்களை ஒன்றுக்கொன்று ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லவும், கலை சங்கமம் என்ற அடிப்படையில் இந்த கலை அழியாமல் பாதுகாக்கப்படவும் இந்த நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்துள்ளது. இது மிகச்சிறப்பான வரப்பிரசாதமாக ஒவ்வொரு நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் அமைந்துள்ளது என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒன்று. இந்த சிறப்பான பகுதி நேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையத்தின் துவக்கத்திற்கு வழிவகுத்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் கலை பண்பாட்டுத்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் எனது நாட்டுப்புற கலைஞர் சார்பில் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளோம். இந்த முயற்சியில் பதினேழு வயதுக்கு மேல் எவரும் சேர்ந்து பயிலலாம். வயது வரம்பு உச்சவரம்பு இல்லை. அதேபோல் வருட கட்டணம் ஆண்டு ஒன்றுக்கு ரூபாய் ஐநூறு மட்டுமே இங்கு வாங்கப்படுகிறது. ஏற்கனவே நாட்டுப்புற கலையில் பயிற்சி உள்ளவர்களும் வந்து சேரலாம். ஏன்னா அவங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்காது, சான்றிதழ் இருக்காது. அவங்க சேர்ந்து பயன்பெற்று இந்த சான்றிதழ் பெறலாம். புதிதாக கற்றுக்கொள்வரும் வந்து கற்றுக்கலாம். பொதுமக்கள், இல்லத்தரசிகள், கல்லூரி மாணவர்கள் அனைவரும் வந்து சேர்ந்து பயனடையலாம். எனவே Tiruvannamalai மாவட்டத்தைச் சேர்ந்த கலை ஆர்வலர்கள் அனைவரும், கலைத்துறையில் ஈடுபாடு உள்ள அனைவரும் இந்த பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.